எனக்கு தனிப்பட்ட முறையில் இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. இந்த அஞ்சல் தலை வெளிவந்ததில் அந்த மேலூரில் ஒரு காரணம் சொன்னேன் நான். எனக்கு என்னன்னா, மதுரை பக்கத்தில் டி கல்லுப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு, உங்களுக்காக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஊர் தான் நான். எனது பூர்வீக ஊர் வந்து பக்கத்தில் இருக்கிற வன்னிவேலம்பட்டின்னு ஒரு கிராமம். அந்த கல்லுப்பட்டியிலேருந்து 3 கிலோமீட்டர் வன்னிவேலம்பட்டி. எங்கள் அப்பா தாத்தா எல்லாம் அங்கே தான் இருந்தாங்க. நான் பிறந்தது மைக்ரேஷன் ஆகி 3 கிலோமீட்டர் தள்ளி வந்ததுனால நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் டி கல்லுப்பட்டி. கல்லுப்பட்டியிலும் சரி, வன்னிவேலம்பட்டின்ற அந்த எங்கள் பூர்வீக கிராமத்திலையும் சரி, நாங்கள் முழுசாக பார்த்ததெல்லாம் முத்தரையர் கம்யூனிட்டி மட்டும் தான். 2000 பேர் முத்தரையர் தான் இருப்பாங்க அந்த வன்னிவேலம்பட்டி கிராமத்தில். அவ்வளவு அதிகமான அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட ஊர். அவ்வளவு அர்ப்பணிப்பு மனப்பான்மையோட உழைக்கிற மக்களாக அவங்க இருப்பாங்க. எனது சிறு வயதுல நான் நீச்சல் கற்றுக்கொண்டது முத்தரையர் சமுதாயத்தினுடைய ஒரு நண்பர் சொல்லி கொடுத்தா நான் அந்த ஊர் தெப்பத்தில் நீச்சல் கற்றுக்கொண்டேன். இன்னொரு முத்தரையர் சமுதாய நண்பர் சொல்லி கொடுத்தா நான் சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொண்டேன். இன்னொருத்தர் இந்த மாதிரி சொல்லி தான் இந்த கெட்டி புல்லு, குண்டு விளையாட்டு, இந்த மாதிரி இந்த கிராமத்து விளையாட்டுகள்லாம் கற்றுக்கொண்டேன். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், எனக்கு பேர் தான் பேராசிரியர், நான் நல்லா சிலம்பம் விளையாடுவேன். இன்னும் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும், தீப்பந்தம் சுத்துவேன் பிரமாதமா. இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தது முத்தரையர் சமுதாயத்து ஆசிரியர்கள் தான். இன்னொரு நாளைக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் தீப்பந்தம் சுத்த வருதான்னு. அப்படி எனக்கு எல்லா வகையிலும் ஆசிரியர்களா இருந்தாங்க. எங்க ஊர்ல எங்களுக்கு ஒரு தோட்டம் இருந்தது, வயல் இருந்தது. அதையெல்லாம் பராமரித்து பத்திரமாக பார்த்து கொண்டது இந்த சமுதாயத்தை சார்ந்த எங்களது நண்பர்கள் தான், பெரியவங்க தான். அவ்வளவு நேர்மையாக நியாயமாக நடந்து கொள்கிற ஒருத்தர். அதனால இந்த சமூகம், இவங்க கூடயே படிச்சிருக்க எனது நண்பர்கள், எனது சில ஆசிரியர்கள் இந்த சமுதாயம் தான். அதனால யாரும் நீங்க எனக்கு அறிமுகப்படுத்தி எனக்கு தெரிய வேண்டாம். நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்து பார்த்து வளர்ந்த சமுதாயம் தான். இந்த சமுதாயத்திற்கு என் வாழ்க்கை காலத்தில் அவர்களுக்கு நான் பட்ட நன்றி கடனுக்கு ஏதாவது திருப்பி செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கு இந்த முத்தரையர் அஞ்சல் தலை உதவிகரமாக. ஏதாவது ஒரு இடத்துல ரெசிப்ரோகேஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, திருப்பி கொடுக்கணும்ல, அப்படி திருப்பி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நான் இதை உருவாக்குறேன். நீங்கெல்லாம் ஒரு நாள் எங்க ஊரை வந்து பாருங்க, வன்னிவேலம்பட்டியை வந்து பாருங்க. எங்க பார்த்தாலும் பேரரசர் படமா இருக்கும், எங்க பார்த்தாலும் முத்தரையர் போர்டா இருக்கும், எல்லா வகையான அடையாளங்களும் சிங்கக்கொடி எல்லா இடத்துலயும் இருக்கும். இத்தனைக்கு சின்ன கிராமம் தான் எல்லாம்.